வணக்கம். நான் உங்களுடைய ஆத்ம நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம், சுக்லபட்ச சஷ்டி திதி அன்று குரோதி ஆண்டு பிறக்க போகுதுங்க. குரோதி ஆண்டு மகர ராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குன்னு பார்த்துடலாங்க. மகர ராசி என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை 1ஆம் தேதி மகர ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பாருங்க. மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல கும்ப வீட்டில் கொடூர பாவிகளாக இருக்கக்கூடிய சனி செவ்வாய் 2 கிரகங்கள் இருக்குது. மகர ராசிக்கு 3ஆவது வீடாக இருக்கக்கூடிய மீன வீட்டில் சுக்கிரன், புதன், ராகு 3 கிரகங்கள் இருக்குது. மகர ராசிக்கு 4வது வீடாக இருக்கக்கூடிய மேஷ வீட்டில் குரு, சூரியன் 2 கிரகங்கள் இருக்கு. மகர ராசிக்கு 6வது வீடாக இருக்கக்கூடிய மிதுன வீட்டில் சந்திரன் சித்திரை 1ஆம் தேதி இருக்கிறார். மகர ராசிக்கு 9ஆம் இடத்துல கன்னி வீட்டில் கேது இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிப்பீங்கன்னு பார்த்துடலாங்க. மகர ராசிக்கு அதிபதி சனியாக இருக்கிறனால உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையும் நின்று நிதானமாக யோசித்து கவனித்து அதுக்கப்புறம் தான் முடிவெடுத்த செய்வீங்க. காரணம் என்னென்னா சனியோட குணம் அப்படிப்பட்ட குணம். அது மட்டும் இல்லாமல் ஏமாந்துடக்கூடாதுன்னு கவனமாக இருந்து தான் ஒரு காரியத்திலே இறங்குவீங்க. ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை தொட்டு செஞ்சால் மட்டும்தான் அந்த காரியம் உங்களுக்கு சாதகமாக முடியும்னு உங்கள் வாழ்க்கையில் பார்த்ததுனால எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக தான் செய்வீங்க. உங்கள் ராசிக்கு அதிபதி சனி, அவர் ஒரு இருள் கிரகம். இவருக்கு வெளிச்சத்தை கண்டாவே பிடிக்காது. சூரியன் ஒரு வெளிச்சம், சந்திரன் ஒரு வெளிச்சம், செவ்வாய் நெருப்புக்கோள் வெளிச்சம். இந்த 3 கிரகத்தோட சனி சேரும் பொழுது சனி இயல்புத்தன்மைக்கு மாறா தப்பு தப்பாக எல்லா காரியத்தையும் அவரும் செய்வார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சனியை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட சேரக்கூடாது. சித்திரை மாதம் முழுவதும் செவ்வாயோட சேர்ந்து இருக்கிறதுனால தீர்க்கமான முடிவெடுக்க தெரியாமல் எல்லா காரியத்தையும் தப்பு தப்பாக செய்ய போகிறீங்க. சித்திரை மாதம் முழுவதும் சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, நல்ல காரியம், இது மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் புதுசாக தொடங்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் நல்ல காலமாக இருக்கிறதுனால சனியை விட்டு செவ்வாய் விலகி போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் குரோதி ஆண்டு முழுவதுமே சிறப்பான காலமாக இருக்கிறதுனால ஜூன் மாதம் 1ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றம் மகர ராசி என்பவர்களுக்கு உண்டுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனினால மிகப்பெரிய அளவில் ஒரு பயம் இருக்கும். சனி கடைசியாக விலக போகிறாரு, விலகி போகும் பொழுது மிகப்பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுத்துட்டு போயிடுவாரான்னு பயப்படுவீங்க.
மகர ராசிக்கு 4ஆம் இடத்துல மேச வீட்டில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய குரு மே 1ஆம் தேதிக்கு பிறகு ரிஷபத்தில் சஞ்சரிக்க போறார். அப்போ குரு பொறுத்த வரைக்கும் தன்னோட 9வது பார்வையினால உங்க ராசியவே பார்க்க போறார். குருவுடைய பார்வை உங்க ராசிக்கு கிடைக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை குரோதி ஆண்டு முழுவதுமே உண்டு. அப்படிங்கிறதுனால மகர ராசி என்பவர்கள் பயப்பட தேவையே இல்லை. ஏழரை சனியோட தாக்கம் கடுகளை கூட உங்களுக்கு இருக்காது. உங்க தனி மனித ஜாதகத்துல 6 கூடைய 8 கூடைய தசாபுத்தி நடந்துட்டு இருந்தா அதனால கஷ்டப்படுவீங்களே ஒழிய ஏழரை சனியினால எந்த விதமான பாதிப்பும் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போறது இல்லைங்க. ஏன்னா குருவுடைய பார்வை உங்க ராசி கிடைக்கிறதுனால எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய வல்லமை உங்களுக்கு உண்டு. அப்படிங்கிறதுனால குரோதி ஆண்டு முழுவதுமே மிகச்சிறப்பான மேன்மையான நல்ல பலன்களை மட்டுமே மகர ராசி என்பவர்கள் அனுபவிக்க போறீங்க. மகர ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு தன்னோட 5வது பார்வையினால மகர ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால 9ஆம் இடம் தான் பாக்கியம், அதிர்ஷ்டம், தந்தை யோகஸ்தானமாக இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில தகப்பனார் வர்க்க வழி சொத்துக்கள் உங்களை தேடி வரும். தகப்பனார் செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம் ஏற்படும். தகப்பனாருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் இருந்தால் பரிபூர்ண குணமாவாங்க. அதிர்ஷ்டங்கிற பேரில் எதிர்பாராத பணம் வரக்கூடிய காலமாக குரோதி ஆண்டு கண்டிப்பாக இருக்க போதுங்க. குருவுடைய பார்வை மகர ராசிக்கு லாபஸ்தானமாக இருக்கக்கூடிய 11ஆம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால 11ஆம் இடம் தான் மூத்த சகோதரஸ்தானம், இரண்டாவது திருமணஸ்தானம், லாபஸ்தானம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் கடந்த காலங்களில் லாபம் இல்லாமல் தேவையில்லாத சங்கடத்தை நீங்கள் அனுபவிச்சிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் பொருளாதார முன்னேற்றம், படிப்படியாக செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க. 11ஆம் இடம் மூத்த சகோதர ஸ்தானம், விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அந்த இடத்த குரு பார்க்கும் பொழுது மூத்த சகோதரர் மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த காலகட்டத்தில் ஒற்றுமையான முறையில் ஒருமித்த கருத்தோடு சொத்துக்களை பிரிச்சுக்குவீங்க. அதே மாதிரி 5ஆம் இடம் குலதெய்வ ஸ்தானம். அந்த இடத்துல குரு இருக்கும் பொழுது இந்த குலதெய்வ கோயில் மூலியமா பங்கு பங்காளி பிரிஞ்சிருந்து கோயிலை கட்ட முடியாமல் இருந்தா இந்த காலகட்டத்தில் கோயிலை தொட்டு கட்டி பரிபூரணமாக கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்க போதுங்க. 5ஆம் இடத்துல குரு சஞ்சரிக்கும் பொழுது பூர்வீக சொத்துக்கள் மட்டும் கிடையாதுங்க, குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் நல்லபடியாக கிடைக்கும். நீண்ட நெடிய நாட்களாக டெஸ்ட் டியூப் பேபி வைக்கணும்னு நினைக்கிறீங்க, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மருத்துவ செலவு பண்ணிங்கன்னா கரு தங்கி நல்ல முறையில் குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். 5ஆம் இடம் மன மகிழ்ச்சி. இளைஞர்கள் இளம்பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறங்குனீங்க, பெற்றவங்களோட சம்மதத்தோடு திருமணம் பண்ணக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால விருப்பப்பட்ட மணமகன் மணமகளை கரம் பிடிச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வர போகிறீங்க.
மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானாதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கிறனாலையும் விருப்பப்பட்ட அத்தனை காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானம், ஐந்தாம் இடம் மன மகிழ்ச்சி, 11ஆம் இடம் விருப்பம் நிறைவேறக்கூடிய பாவம். அப்போ மூன்றாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களோட ஆசைகள் அத்தனையும் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக தான் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. இரண்டாவது திருமணத்துக்கான முயற்சி எடுத்து அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க, திருமணமே ஆகலை அப்படின்னா இரண்டாவது திருமண ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால நல்ல முறையில் ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு இரண்டாவது திருமணத்துக்கான அமைப்பு உங்களுக்கு அமைஞ்சு நல்ல வாழ்க்கை துணை கிடைச்சு சிறப்பான வாழ்க்கை மகர ராசி என்பவர்கள் மட்டும் வாழ போறீங்க. லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது செய்யக்கூடிய தொழிலில் லாபம் நிச்சயமாக கிடைக்கும். கூட்டு தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெளிநாடு தொடர்பு இருக்கக்கூடிய தொழில் மூலிமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய வருடமாக இருக்கிறனாலையும் நெருப்பு சம்மந்தப்பட்ட, உணவு சம்மந்தப்பட்ட, திரவ சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறனாலையும் மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மே மாதம் ஜூன் மாதத்துக்கு பிறகு படிப்படியான முன்னேற்றம் மகர ராசி என்பவர்களுக்கு பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் கிடைக்க போகுதுங்க. எந்த ராசியாக இருந்தாலும் சரி, சனி செவ்வாயோட தொடர்பு நல்லதில்லை. அப்போ மகர ராசிக்கு அதிபதியை சனியாக இருந்தாலும் கூட செவ்வாயோட சேரக்கூடாது. பாருங்க, உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாயோட சேர்ந்துருக்கிறாங்க. அவங்க இரண்டு பேரும் சேர்ந்து எட்டாம் இடத்தை பார்க்குறாங்க. எட்டாம் இடம் அசுபஸ்தானம். சனி செவ்வாயோட சேர்க்கை எட்டாம் இடத்துல பார்க்கறதுனால எந்த விதமான கெடுபலனும் கிடையாது. அசிங்கம், கேவலம், வீண்பழி, செய்யாத குற்றத்திற்கு தண்டனை, இது மாதிரி விஷயம்லாம் தடுத்து கொடுப்பாங்க. ஆனால் இரண்டாம் இடத்துல சனி செவ்வாய் சேர்ந்திருக்கும் பொழுது பேச்சுனால கெட்ட பெயர் வரக்கூடிய காலமாக இருக்கிறதுனால 2 மாத காலத்திற்கு, சித்திரை வைகாசி இந்த 2 மாத காலத்திற்கு கண்டிப்பாக எந்த ஒரு காரியத்துக்கும் முன்னாடி போய் நின்று செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்கன்னா கெட்ட பேர் தானாகவே தேடி வந்துடும். குடும்பத்துக்குள்ள கலகம் ஏற்படும், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல மந்த நிலை ஏற்படும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பு இருக்காது, கணவன் மனைவிக்குள்ள சங்கடம் ஏற்படும். இதெல்லாம் 2 மாத காலத்திற்கு சிறப்பு இல்லை அப்படிங்கிறதுனால கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா நீண்ட நெடிய நாட்கள் செவ்வாய்ங்கிற கிரகம் சனியோட சேர்ந்து சஞ்சரிக்காது. சனி ரொம்ப பொறுமையாக போகக்கூடிய கிரகம், செவ்வாய் வேகமாக பயணிக்கக்கூடிய கிரகம். அதனால் 1.5 மாதத்தில் சனியை விட்டு விலகி போயிடுவார். இருந்தாலும் கூட 2 மாத காலத்திற்கு கவனமாக தாங்க நீங்கள் இருக்கணும். மகர ராசி என்பவர்களுக்கு ஏழரை சனி கடைசி தருவாயில் இருக்கிறதுனால சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, வாகனம் வாங்குறது, இதெல்லாம் செய்யலாமான்னு ஒரு சந்தேகம் இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. மூன்றாம் இடத்த அதிபதி முயற்சி ஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியே குரு தான். அவர் ஐந்தாம் இடம் மன மகிழ்ச்சியான ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். விருப்பம் நிறைவேறக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்போ உங்கள் ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால தாராளமாக வீடு வாங்கலாம், நிலபலங்கள் பிடிக்கலாம், வாகனம் வாங்கலாம். வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் குரோதி ஆண்டு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. மொத்தத்தில் மகர ராசி என்பவர்களை பொறுத்த வரைக்கும் மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு உங்கள் ராசியவே பார்க்கறதுனால தீர்க்கமான முடிவெடுத்து எல்லா நல்ல காரியத்தையும் செய்யக்கூடிய ஒரு காலமாக தான் குரோதி ஆண்டு இருக்க போகுதுங்க. பொன் பொருள் சேர்க்கை, வாகன சுகம், வீடு வாங்குறது, நிலபுலங்கள் பிடிக்கிறது, இதுக்காக லோன் கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய காலமாக தான் குரோதி ஆண்டு மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுதுங்க. மகர ராசியில் பிறந்த விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறப்பான ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மஞ்சள் சார்ந்த பொருள் மூலியமா, உணவு சார்ந்த பொருள் மூலியமா, கால்நடைகள் மூலியமா மிகச்சிறந்த ஆதாயம் பிற்பகுதியில் கிடைக்குங்கிறதுனால ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு விவசாயிகளுக்கு மிகச்சிறப்பான காலமாக இருக்க போகுது. ஒரு சில விவசாயிகளுக்கு பயிர்க்கடன் வாங்கியிருக்கிறீங்க, தங்க நகை கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு தள்ளுபடி ஆகக்கூடிய சந்தர்ப்பம் கண்டிப்பாக உண்டுங்க. மகர ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடத்துல சுபரோட வீட்டில் ராகு இருக்கிறதுனால ராகு குரு போல செயல்படுவார். பாவகிரகங்களை பொறுத்த வரைக்கும் உபஜயஸ்தானமான 3, 6, 10, 11 சஞ்சரிக்கும் பொழுது மிக மேன்மையான நல்ல பலன் மட்டுமே நடக்குங்க. அப்போ மகர ராசி என்பவர்களுக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் ராகு குருவோட வீட்டில் இருக்கிறனாலையும், குரு ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்க போகிறதுனாலையும், உங்கள் ராசியவே குரு பார்க்க போகிறதுனாலையும் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் தொட்ட காரியம் ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் முயற்சி வெற்றியடையக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வருவீங்க. மகர ராசி என்பவர்கள் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் இந்த 11 மாத காலமாக சிறைச்சாலையில் வாழ்கிற மாதிரி தான் வாழ்ந்துருப்பீங்க. காரணம் என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். அந்த இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறார். தனகிரகமாக இருக்கக்கூடிய குருவை தன்னுடைய மூன்றாம் பார்வையினால சனி பார்த்ததுனால பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, தேவையில்லாத வம்பு வழக்கு, வாக்குவாதம் இதெல்லாம் ஏற்பட்டு கணவன் மனைவி சில பேர் பிரிஞ்சு வாழக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய மே 1ஆம் தேதிக்கு பிறகு குரு சனியுடைய பார்வையிலிருந்து விலகி வர்றதுனால, உங்கள் ராசியவே பார்க்கறதுனால எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி கணவன் மனைவி மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ போகிறீங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் படிப்படியாக முன்னேற்றம் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் ஆக போகுது. விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால மகர ராசி என்பவர்கள் மிக மேன்மையான சிறப்பான பலன்களை மட்டுமே மகர ராசி என்பவர்கள் இந்த குரோதி ஆண்டு முழுவதுமே அனுபவிக்க போறீங்க. ரொம்ப நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். நன்றி.